அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து கவிஞர்களும் அவங்களுடைய இயற்பெயர்களும், அதாவது கவிஞர்களுக்கு ஒரு பட்டப்பெயர்களும் அவருடைய இயற்பெயர்களும் பார்க்கலாம். குழந்தை கவிஞர், அதோட ஷார்ட்கட்ஸும் பார்க்குறோம். குழந்தை கவிஞர் அழ வள்ளியப்பா. குழந்தை எப்போதுமே வந்து அழும், வலியில் அழும்னு வச்சுக்கோங்களேன். அதாவது குழந்தை பிறந்துன்னு பார்த்தா அது வரைக்கும் குழந்தை வந்து அம்மாவோட தொப்புள் கொடி வழியாக சுவாசிச்சுக்கிட்டு இருக்கும். அது வந்து பிறந்ததும் வெளியில் வந்ததும் அந்த தொப்புள் கொடி அறுந்து போயிடும். உடனே காற்றுக்காக வந்து நுரையீரல் வந்து இயங்கும். அப்போ வந்து வலியில் வந்து அழும் அப்படி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அப்புறம் புரட்சி கவிஞர், இது வந்து ஒரு குழந்தை கவிஞர். அடுத்து இன்னொன்று பாருங்கள், அறிவியல் கவிஞர் வந்து குழந்தைசாமி. இப்போ அப்துல் கலாம் வந்து சொல்லியிருப்பார், குழந்தைகள் வந்து ஏன் எதற்கு எப்படி எல்லாத்தையும் யோசிக்கிறதால முதல் அறிவியலாளர் வந்து குழந்தைகள் தான் அப்படின்னு சொல்லுவார். சரிங்களா? அறிவியல் கவிஞர் வந்து குழந்தைசாமி. அடுத்து வந்து புரட்சி கவிஞர் பாரதிதாசன் தெரியும். உவமை கவிஞர் சுரதா. அடுத்து காந்திய கவிஞர் வந்து ராமலிங்கம் பிள்ளை. ஏன் அப்படின்னா கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறதுன்னு எழுதினவர். நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை, அது நமக்கு தெரியும். மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். ஏன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் வந்து தன்னுடைய மக்களுக்காக தான் அவர் வந்து பாடல் எழுதினார், மக்களை மையப்படுத்தி எழுதியவர். ஒரு காதல் பாட்டில் கூட வந்து பொது உடைமை சித்தாந்தம் இந்த மாதிரி, அதாவது மக்களுடைய பிரச்சனைகளை சொல்கிறவர். காடு வளர்ந்தன மச்சான் கையும் காலும் தானே மிச்சம், அந்த மாதிரிலாம் எழுதியிருப்பார். சரிங்களா? கா அதுக்கப்புறம் முற்போக்கு கவிஞர் கருணானந்தம். கலைஞர் கருணாநிதி வந்து எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா, கலைஞர் கருணாநிதி வந்து நிறைய முற்போக்கான சிந்தைகள் கொண் கொண்டவர். பராசக்தி படத்தில் பார்த்தீங்கன்னா, கோவில் கூடாது என்பதல்ல எங்கள் நோக்கம், கோவில் கொடியவர்களின் கூடாரம் ஆகிவிடக்கூடாது என்பது தான் எங்கள் நோக்கம் அப்படின்னு சொல்லுவார். ஸோ முற்போக்கு கவிஞர்னா கருணாநிதி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பாரசீக கவிஞர் வந்து உமர் கய்யாம். அந்த பேரே வந்து வித்தியாசமாக இருக்கும், அதை வச்சு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. வங்க கவிஞர் ரவீந்திரநாத் தாகூர், வங்காள வங்காளத்தில் இருந்தவர் அவர். புதுமை கவிஞர் வாணிதாசன். எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம் அப்படிங்கன்னா, வாணிங்கிறது பெண் பேர், தாசனுங்கிறது ஆண் பேர், ரெண்டும் கலந்து புதுமையாக இருக்குது அப்படிங்கிற ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. உருவக கவிஞர் காமராசன். இவருடைய பாடல்கள் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஜெயலலிதா கூட ஒரு பாடலை வந்து ரசித்து கேட்ட மாதிரி சொன்ன மாதிரி அவங்க நடிச்சிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். கனவுகளே ஆயிரம் கனவுகளே அந்த மாதிரி ஒரு பாட்டு வரும். மிகச்சிறந்த பாடல்னு சொல்லியிருப்பாங்க. அருட் பெருங்கவிஞர் கம்பர், அருட்கவிஞர் ராமலிங்க சுவாமிகள். அருள்னா என்ன? ஆன்மீகம் சொந்தப்பட்டது ராமலிங்க சுவாமிகள். சரிங்களா? அவ்வளோதான் இன்றைய சாப்பிட்ட. நன்றி, வணக்கம்.